முக்கிய செய்தியை பார்க்கலாம். தேசிய விளையாட்டுப் போட்டிக்கு தேர்வான தமிழக வீரர்களுக்கு உதவித்தொகை வழங்காமல் காலம் தாழ்த்துவதற்கு திரு டிடிவி தினகரன் கண்டனம் தெரிவித்திருக்கிறார். Tamil Janam தொலைக்காட்சியில் வெளியான செய்தியை சுட்டிக்காட்டி அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். தேசிய விளையாட்டுப் போட்டிக்கு தேர்வான தமிழக வீரர்களுக்கு உதவித்தொகை வழங்காமல் காலம் தாழ்த்துவதற்கு அந்த அறிக்கையில் கண்டனத்தை தெரிவித்திருக்கிறார். உரிய நேரத்தில் உதவித்தொகையை வழங்கி விளையாட்டுப் போட்டிகளில் வீரர்கள் பங்கேற்பதை அரசு உறுதி செய்ய வேண்டும் என்றும் வலியுறுத்தியிருக்கிறார். தேசிய விளையாட்டுப் போட்டிக்கு தேர்வான தமிழக வீரர்களுக்கு உதவித்தொகை வழங்காமல் காலம் தாழ்த்துவதற்கு அமமுக பொதுச் செயலாளர் திரு டிடிவி தினகரன் கண்டனத்தை தெரிவித்திருக்கிறார். முக்கிய செய்தியாக அண்மை செய்தியாக பார்க்கின்றோம். விவரங்களை வழங்குவதற்காக இணைகிறார் தலைமைச் செய்தியாளர் விக்னேஷ். விக்னேஷ், தகவல்களை வழங்கலாம்.
வணக்கம் ரம்யா. அடுத்த மாதம் தேசிய அளவிலான விளையாட்டுப் போட்டிகள் இந்தியாவினுடைய பல்வேறு மாநிலங்களில் தொடங்கி நடைபெற இருக்கிறது. இந்த விளையாட்டுப் போட்டிகளில் பங்கேற்பதற்காக தமிழகத்தை சேர்ந்த 1000த்திற்கும் அதிகமான மாணவ மாணவியர்கள் தேர்வாகியிருக்கிறார்கள். அப்படி தேர்வாகி இருக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கு தமிழக அரசு சார்பில் வழங்க வேண்டிய உதவித்தொகை தற்போது வரை வழங்கப்படாத காரணத்தினால் மாணவர்களிடமே அந்த தொகையை வசூலித்து வருவதாக கிடைத்த செய்தியின் அடிப்படையில் Tamil Janam தொலைக்காட்சி நேற்று முன்தினம் இந்த செய்தியை பிரத்யேகமாக ஒளிபரப்பியிருந்தது. இந்த செய்தியினுடைய எதிரொலியாக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் கண்டன அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார். அந்த அறிக்கையின் அடிப்படையில் தேசிய அளவிலான விளையாட்டுப் போட்டிகளுக்கு தேர்வான தமிழகத்தைச் சேர்ந்த வீரர் வீராங்கனைகளுக்கு உதவித்தொகையை வழங்காமல் காலம் தாழ்த்துவது கண்டனத்திற்குரியது எனவும், உரிய நேரத்தில் உதவித்தொகையை வழங்கி விளையாட்டுப் போட்டிகளில் தமிழக மாணவர்கள் பங்கேற்பதை தமிழக அரசு உறுதி செய்ய வேண்டும் என்ற ஒரு வலியுறுத்தலையும் இந்த அறிக்கையின் வாயிலாக டிடிவி தினகரன் விடுத்திருக்கிறார். தேசிய பள்ளிகள் விளையாட்டு குழுமம் சார்பில் நடத்தப்படக்கூடிய தேசிய அளவிலான விளையாட்டுப் போட்டிகளில் பங்கேற்க தேர்வாகி இருக்கக்கூடிய தமிழகத்தைச் சேர்ந்த வீரர் வீராங்கனைகளுக்கு வழங்கப்பட வேண்டிய உதவித்தொகை தற்போது வரை வழங்கப்படவில்லை என்ற Tamil Janam செய்தி தொலைக்காட்சியினுடைய எதிரொலியாக டிடிவி தினகரன் இந்த அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார். மேலும் கடந்த ஆண்டு பள்ளிக்கல்வித்துறையினுடைய அலட்சிய போக்கால் தேசிய பள்ளிகள் விளையாட்டு குழுமம் நடத்திய விளையாட்டுப் போட்டிகளில் தமிழகத்தைச் சேர்ந்த மாணவ மாணவியர்கள் பங்கேற்க இயலாமல் போன நிலையில் நடப்பு ஆண்டிலும் இந்த விளையாட்டுப் போட்டிகளுக்கு தேவையான உதவித்தொகையை வழங்காமல் காலம் தாழ்த்துவது கடும் கண்டனத்திற்குரியது எனவும் தன்னுடைய கண்டனத்தை அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் பதிவு செய்திருக்கிறார். மேலும் மக்களுடைய வரிப்பணத்தில் பல கோடி ரூபாய் செலவு செய்து தனியார் நிறுவனத்தினுடைய கார் பந்தயத்தினை நடத்துவதற்கும் விளம்பரத்திற்காக வீண் செலவு செய்வதற்கும் நிதி ஒதுக்கக்கூடிய திமுக அரசு தேசிய அளவிலான விளையாட்டுப் போட்டிகளில் பங்கேற்கக்கூடிய வீரர் வீராங்கனைகளுக்கு ஒதுக்கப்படக்கூடிய தொகையை உரிய நேரத்தில் வழங்க மறுப்பது ஏன் என்ற கேள்விகளையும் டிடிவி தினகரன் இந்த அறிக்கையின் வாயிலாக எழுப்பியிருக்கிறார். எனவே இனியும் அலட்சிய போக்குடன் செயல்படாமல் தேசிய அளவிலான விளையாட்டுப் போட்டிகளில் தேர்வாகி இருக்கக்கூடிய தமிழகத்தைச் சேர்ந்த வீரர் வீராங்கனைகளுக்கு வழங்க வேண்டிய உதவித்தொகையை உடனடியாக வழங்க வேண்டும் எனவும் தமிழக அரசை டிடிவி தினகரன் வலியுறுத்தியிருக்கிறார்.
திரு டிடிவி தினகரன் குறித்தான அறிக்கையை விரிவாக்க வழங்கியமைக்கு நன்றி விக்னேஷ்.